சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு மாணவன் மரணம்ன்றது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கு. அந்த மாணவனுடைய அம்மாவும் அப்பாவும் கதற காட்சிகள் ஊடகங்கள்ல இன்றைக்கு ஒளிபரப்பாகி இருக்கு. கோட் சூட் போட்டு என்னுடைய பிள்ளை ஒரு பொறியியலாளராக பட்டதாரியா வெளியில வருவான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்றைக்கு அதே கோட் சூட்டை போட்டு என்னுடைய பிள்ளைய சடலமாக அடக்கம் செய்ய வேண்டிய ஒரு துரதிர்ஷ்டவசமான நிலைமை எனக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த மாணவனுடைய அப்பா கதற குரல் பதிவுகள் ஊடகங்கள் ஒளிபரப்பாகி இருக்கு.
අණ්ඩවේ අයකත් ඇඳුම් යට කලිසමත් ගලවවලු. ඒකලා මේම මේම තල්ලු කරාලු, බිත්ති ඔළුව වැදුවලු. මගේ හැට්ට කටින් මගේ පුතාට ඇන්නලු. ඒකලා වද දීලා කබඩ් එකක ඇතුළට මෙහෙම තල්ලු කරාලු.
අන්තිමේට මට සිදු වුණේ එම සූට් එක අන්දලා මගේ දරුවා මිහිදන් කරන්න.
தன்னுடைய நண்பர்களுக்கு கடைசியாக அனுப்பியிருக்கிற வாட்ஸ்அப் தகவல்ல அந்த மாணவன் தன்னுடைய மரணத்துக்கான காரணத்தை வந்து சொல்லியிருக்கிறான். பகடிவாது தான் இதுக்கான காரணம்ன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. கடைசியாக அந்த மாணவன் உயிரிழக்கிறதுக்கு முதல்ல ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சிருக்கிறான். இந்த சம்பவத்தில் நடந்த விஷயங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இந்த காணொலியில பார்க்கலாம். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த சில நாட்களில் சர்ச்சை ஏற்படுத்தின ஒரு சம்பவத்தை பற்றி நீண்ட ஒரு விளக்கத்தை தெளிவுபடுத்தல விடுக்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். அவருடைய ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவால் அந்த அறிக்கை வெளியாகி இருக்கு. இதை பற்றின சில விஷயங்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. பிள்ளையான் சொல்லப்படுற சிவநேசதுரை சந்திரகாந்தன் கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவரை தொலைபேசி மூலமா தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி எடுத்தார். இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை அது ஏற்படுத்தி இருந்தது. இதுக்கான ஒரு முறையான தெளிவுபடுத்தல் ரணில் விக்ரமசிங்க தரப்புல இருந்து வெளியிடப்படாமல் இருந்தது. பயங்கரவாத விசாரணை பிரிவால் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர், ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபரை இதுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற கேள்வி பல தரப்பாலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்தாலையும் இதே கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருந்தது. தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரியா இருக்கிற அசோக் ஆரியவன்சவை பயன்படுத்தி கொண்டுதான் பிள்ளையான தொடர்பு கொள்றதுக்கு, பிள்ளையானுக்கு பக்கத்துல இருந்ததா சொல்லப்படுற ஒரு விசாரணை அதிகாரியை தொடர்பு கொள்றதுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயற்சி எடுத்திருக்கிறார். இப்ப அரசாங்கம் எடுத்திருக்கிற ஒரு தீர்மானம் என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்கவினுடைய பாதுகாப்பு அதிகாரியா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருஷங்களுக்கும் அதிகமா செயற்பட்டு கொண்டிருந்த இருபத்தி மூன்று வருஷங்களா ரணில் விக்ரமசிங்கவினுடைய பாதுகாப்புக்கான கடமையில் ஈடுபட்டிருக்கிறார். பதினஞ்சு வருஷங்களுக்கும் அதிகமா ரணில் விக்ரமசிங்கவினுடைய பாதுகாப்புக்கான முழு பொறுப்பும் இவர்தான், பிரதானமான ஒரு நபர் இவர்தான் சொல்லி சொல்லப்படுது. அப்படி இருக்கிற அசோக் ஆரியவன்சவுக்கு யாழ்ப்பாணத்துக்கு காங்கேசன் துறைக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தேர்தல் காலகட்டம் என்றதால தேர்தல் ஆணைக்குழுவினுடைய அனுமதியும் இதுக்காக பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் இந்த மாதிரி போலீஸ் அதிகாரிகளுக்கான பதவி உயர்வு, இடமாற்றம், இதுக்கெல்லாம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அனுமதியும் தேவை. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அனுமதியும் கிடைச்சிருக்கின்ற செய்திகளையும் பார்க்க முடியுது. குறிப்பா ரெண்டு முக்கியமான தரப்புகள்கிட்ட இருந்த தேர்தல்கள் ஆணைக்குழு, அதே மாதிரி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அனுமதியும் கிடைச்சிருக்கு என்ற செய்தியும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. காங்கேசன் துறைக்கு அவர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இதுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அலுவலகத்தால் ஒரு மிகப்பெரிய அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பாதுகாப்பு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படுறதா இருந்தா குறிப்பிட்ட விஐபிக்கு முதல்ல அறிவிக்கப்படணும்னு சொல்லி அந்த அறிக்கையில் ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் பிள்ளையான தொடர்பு கொள்றதுக்கு எதுக்காக ரணில் விக்ரமசிங்க முயற்சி எடுத்தார்ன்றதுக்கான ஒரு தெளிவுபடுத்தலும் இந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருடைய அலுவலகத்தை சேர்ந்தவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தொடர்பு கொண்டு உதவி கேட்டிருக்கிறாங்களாம். இந்த மாதிரி பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் தெரியாது, எதுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தெளிவுபடுத்தல் எங்களுக்கு சொல்லப்படவும் இல்லை, இதுக்காக நீங்க இதுல தலையீடு செய்து எங்களுக்கு உதவி செய்யணும் சொல்லி பிள்ளையானுடைய அலுவலகத்தில் இருந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கிட்ட உதவி கேட்டதுக்கு பிறகுதான் ரணில் விக்ரமசிங்க இதுல நேரடியா சம்பந்தப்பட்டார் என்று சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவரா முன் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்ற மாதிரி இந்த அறிக்கை வந்து நியாயப்படுத்துது. இந்த மாதிரி அவருடைய அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொண்ட நபர்கள் ஒரு விசாரணை அதிகாரியினுடைய சிஐ மாதவன் சொல்லப்படுற நபருடைய தொலைபேசி இலக்கத்தையும் கொடுத்து அவர் தான் இந்த விசாரணையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார், இவரை தொடர்பு கொண்டா பிள்ளையானோட கதைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியும் மாதவ என்று சொல்லப்படுற விசாரணை அதிகாரியினுடைய தொலைபேசி இலக்கத்தையும் பிள்ளையானுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுத்ததுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரியை பயன்படுத்தி கொண்டு சிஐ மாதவ என்று சொல்லப்படுற நபரை தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி எடுத்தார் சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஒரு முன்னாள் ஜனாதிபதி இல்லாட்டி விஐபி என்று சொல்லப்படுற நபர்கள் போலீஸ் அதிகாரி ஒருத்தரை தொடர்பு கொள்றதா இருந்தா அதுக்கான நடைமுறை புரோட்டோகால் இதுதான் சொல்லியும் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது முன்னாள் ஜனாதிபதியா இருக்கிற நபர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியை நேரடியா தொடர்பு கொள்றது கிடையாது, தன்னுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பா இருக்கிற நபர்களை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த மாதிரியான போலீஸ் அதிகாரிகளை தொடர்பு கொள்றது வழக்கமானது. அதுதான் சாதாரணமான புரோட்டோகால் நடைமுறை. அதே நடைமுறையை ரணில் விக்ரமசிங்கவும் கடைபிடிச்சிருக்கிறார் என்ற மாதிரி அவருடைய அலுவலகம் எடுத்திருக்கிற அறிக்கையில ஒரு தெளிவுபடுத்தல் சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா அந்த மாதிரி அனுமதி கேட்கப்பட்டிருந்தாலும் கூட ஆன்சர் பண்ணின சிஐ மாதவன் சொல்லப்படுற விசாரணை அதிகாரி சொல்லியிருக்கிறார், சிஐடியினுடைய பணிப்பாளரோட அனுமதி ஆலோசனை அறிவுறுத்தல் தேவை, அவங்கள்ட்ட கேட்டதுக்கு பிறகு நான் பதில் சொல்றேன்னு சொல்லி போனை கட் பண்ணியிருக்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு திரும்பவும் தொடர்பு கொண்டு சொன்னாராம், சிஐடியினுடைய பணிப்பாளர் இதுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சிருக்கிறாங்க. என்று சொன்னா விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு, தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுற ஒரு நபரை வந்து தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கதைக்கிறதுக்கான அனுமதியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஆனா அனுமதி கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி முயற்சிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எந்த ஒரு நபருக்கும் ஒரு விஐபிக்கு இருக்கு, அது சாதாரணமான நடைமுறை என்ற விஷயம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு நாட்டினுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவர், இலங்கையினுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவர், முன்னாள் ஜனாதிபதியா இருந்தவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய பழம்பெரும் அரசியல் கட்சியினுடைய தலைவரா நீண்ட காலமா இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க மாதிரியான ஒருத்தருக்கு சிஐடியால தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபரை தொலைபேசியில தொடர்பு கொண்டு கதைக்க முடியுமா இல்லையான்னு சொல்ற அந்த சாதாரண அறிவு கூட இல்லையா என்ற ஒரு கேள்வி வந்து இங்கே ஏற்படுது. ஆனா அவருடைய அலுவலகம் எடுத்திருக்கிற அறிக்கையின்படி அந்த மாதிரி தொடர்பு கொண்டு அனுமதி கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கின்ற தெளிவுபடுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. அவர் சொல்றது சரின்னு சொல்லியே நம்ம வச்சு கொண்டாலும் பிள்ளையான பொறுத்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவை விட ராஜபக்ச தரப்போட தான் நெருக்கமா நீண்ட காலமா செயற்பட்டு வந்த ஒரு நபர். ரணில் விக்ரமசிங்கவை தொடர்பு கொள்றதுக்கு முதல்ல அப்படியா இருந்தா அவர் தொடர்பு கொண்டிருக்க வேண்டிய அவருடைய அலுவலகம் இல்லாட்டி அவர் சார்பான நபர்கள் தொடர்பு கொண்டிருக்க வேண்டிய தரப்பு ராஜபக்ச தரப்பு தான். ஆனா ரணில் விக்ரமசிங்க எதுக்காக அவசரப்பட்டார் என்ற கேள்வி வந்து இன்றைக்கு வரைக்கும் பதில் கிடைக்காத ஒரு கேள்வியாகவே இருக்கு. இந்த மாதிரியான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இது எந்த அளவுக்கு உண்மையானது என்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. அப்படியா இருந்தாலும் அவருடைய பாதுகாப்பு அதிகாரி இருபத்தி மூன்று வருஷங்களுக்கும் அதிகமா ரணில் விக்ரமசிங்கவினுடைய பாதுகாப்பு தரப்போட இருந்தவர், முக்கியமா பொறுப்பா இருந்த நபர் வந்து இப்ப காங்கேசன் துறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. முன்னைய காலகட்டத்தில் இருந்த இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த மாதிரி எத்தனை பேரோட ரணில் விக்ரமசிங்க சிறையில இருந்த நபர்களோட போன்ல தொடர்பு கொண்டு கதைச்சிருக்கிறார் என்ற ஒரு கேள்வியும் கூட ஏற்படுது. அதை பற்றின இன்னும் ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்படுமான்றதும் தெரியாது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது சம்பவம், இருபத்தி மூன்று வயதான புசல்லாவ இகலகம என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த சரித் என்று சொல்லப்படுற இளைஞன் இன்றைக்கு உயிரோட இல்லை. தன்னுடைய உயிரை அவரை மாய்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய அப்பா ஊடகங்களுக்கு சொல்றார், என்னுடைய மகன் வந்து பல்கலைக்கழகத்துல படிச்சு ஒரு பட்டதாரியா பொறியியலாளரா வெளியில வருவான், கோட் சூட் போட்டு வெளியில வந்து பட்டதாரியா செயற்படுவான்னு சொல்லி ஒரு பொறியியலாளரா செயற்படுவான்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்து ஆசையோட காத்திருந்தோம். ஆனால் அன்றைக்கு அந்த கோட் சூட்டை போட்டு என்னுடைய பிள்ளைய சடலமா அடக்கம் செய்ய வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை எனக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த மாணவனுடைய அப்பா வந்து ஊடகங்களுக்கு முன்னால கதறார்.
ඒකලා අණ්ඩවේ අයකත් ග ඇඳුම් යට කලිසමත් ගලවව්වලු. ඒකලා මේම මේම තල්ලු කරාලු, බිත්ති ඔළුව වැදුවලු. මගේ හැට කටින් මගේ පුතාට ඇන්නලු.
අර කාමරයකට එක්කන් ගිහිල්ලා එයාට මෙහෙම බිත්තියේ මෙහෙම ඔළුව වද්දව්වලු, ආයෙ මේ පැත්තට ඔළුව ගෙනාවලු.
අන්තිමේට මට සිදු වුණේ එම සූට් එක අන්දලා මගේ දරුවා මිහිදන් කරන්න.
இதோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியும் அவர் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். இந்த மாணவன் சபரகமுவ பல்கலைக்கழகத்துல பொறியியல் பீடத்துல ரெண்டாவது வருஷத்துல படிச்சு கொண்டிருந்தவர். பகடிவாது தான் இதுக்கான காரணம் என்றது இப்ப ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. தான் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்றதுக்கு முதல்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒரு கடிதத்தை அவர் எழுதி வச்சிருக்கிறார். கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறேன், இதுல இருந்து என்னால மீண்டு வர முடியாம இருக்கு, என்னுடைய மரணத்துக்கு யாருமே காரணம் கிடையாதுன்ற மாதிரி அந்த கடிதத்துல சில விஷயங்கள் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருக்கு. தான் உயிரிழக்கிறதுக்கு முதல்ல தன்னுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் ஒரு மெசேஜை வந்து அவர் அனுப்பி வச்சிருக்கிறார். பகடிவதுதான் இந்த மரணத்துக்கான காரணம், அதுல தாக்கத்திலிருந்து என்னால மீண்டு வர முடியாம இருக்கு, கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு நான் உள்ளாகி இருக்கிறேன், நான் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட என்னால் அதுல இருந்து மீண்டு வர முடியாம இருக்குன்னு சொல்லி மரணத்துக்கு முதல்ல தன்னுடைய நண்பர்களுக்கு அந்த மாணவன் வந்து ஒரு மெசேஜையும் வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வச்சிருக்கிறார். பகிடிவதை மிக கொடூரமான முறையில நடந்திருக்கு. தாக்குன சம்பவம் நடந்திருக்கு. ஆடைகளை கழற்றி நீண்ட தூரம் அந்த மாணவனை வந்து சிலர் நடக்க வச்சிருக்கிற கொடூரமான ஒரு சம்பவம் சபரகமுவ பல்கலைக்கழகத்துல சில நாட்களுக்கு முதல்ல பதிவாகி இருக்கு. மற்ற மாணவர்களுக்கு முன்னால இந்த மாணவன் வந்து கொடூரமான முறையில தாக்கப்பட்டது மட்டும் கிடையாது, மன உளைச்சலுக்கும் உள்ளாகி இருக்கிறான், மன உளைச்சலுக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறான். இதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு. இதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. ரெண்டு போலீஸ் நிலையங்கள்ல முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாணவனுடைய பெற்றோர் சார்பாக ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாணவனுடைய நண்பர்கள் இன்னும் ஒரு போலீஸ் நிலையத்திலேயும் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த மரணத்துக்கு பிறகு உயர்கல்வி அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. பகடிவாதம் தான் இதுக்கான காரணம் என்றது உறுதி செய்யப்படுமா இருந்தால் அதோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர் ஒன்றியம் ஒரு அறிக்கையை விடுத்து சுட்டிக்காட்டியிருக்கிற விஷயமும் இதுதான். இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம ஒரு நியாயமான விசாரணை நடத்தப்படணும், உச்சபட்ச தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படணும் சொல்லி வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பகிடிவாத சம்பவம்ன்றது பிற்போக்குத்தனமான ஒரு செயற்பாடு. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது பெரும்பாலும் நல்ல ஒரு மனநிலையில் இருக்கிறவர்களால கடைபிடிக்கப்படுற சம்பவம் கிடையாது. இந்த மாதிரியான நபர்கள் வந்து படிச்சு எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. வெளியில வந்ததுக்கு பிறகு சமூகத்துக்கு ஒரு மனப்பிறழ்வோடு இருக்கிற நபர்கள் ஒரு கூட்டமாக தான் இந்த மாதிரியான நபர்கள் வந்து இருக்க போறாங்க. ஒரு சக மாணவனை தன்னுடைய பல்கலைக்கழகத்துல கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த மாணவனை வந்து இந்த மாதிரி கொடூரமான முறையில தாக்குற அளவுக்கு அவங்களுடைய மனம் புரள்வடைஞ்சிருக்குமா இருந்தா இவங்க படிச்ச எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. வெளியில வந்து சமூகத்துக்கும் இவங்க வந்து பயன்பட போறதும் கிடையாது, பிரயோசனப்பட போறதும் கிடையாது. இந்த மாதிரியான நபர்கள் தான் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய குடும்பத்துக்கு தெரிய வருமா இருந்தா அந்த குடும்பத்துல அம்மா அப்பாவினுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கடுமையான தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இலங்கையில பகிடிவதன்றது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். குற்றவியல் சட்டத்தின் கீழே இது தண்டனைக்குரிய விஷயமா கருதப்படும். இந்த மாதிரியான சம்பவங்கள் அடிக்கடி இல்லாட்டியும் கூட ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லி தொடர்ச்சியா நடந்து கொண்டு தான் இருக்கு. சபரகமுவ பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கிற இந்த சம்பவம் பகிடிவதையினுடைய கடைசி சம்பவமா இருக்கிற மாதிரியான ஒரு உச்சபட்ச தண்டனை இதோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு, என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.